Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jackiesekar. இந்த எபிசோடில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு பிறகு மெரினாவில் ஜல்லிக்கட்டுக்காக மாணவ சமுதாயம் ஒன்றிணைந்திருக்கின்றது. அது மட்டும் கிடையாது, தமிழகம் எங்கும் கல்லூரி மாணவர்களும் இளைஞர்களும் இந்த போராட்டத்தில் தங்களை இணைத்து கொண்டு ஒவ்வொரு ஊர்லேயும் இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ரைட், இது எப்படி இவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டாக எப்படி வந்து இந்த அளவுக்கு வந்து இது வந்து இந்த ஜல்லிக்கட்டு, ஏன்னா ஜல்லிக்கட்டுன்னா ஒருத்தர் தான் அந்த ஊரில் வந்து இத்தனை இதில் என்னென்னா இந்த ஜல்லிக்கட்டில் பங்கு பெற்றிருக்க பல பேருக்கு வந்து ஜல்லிக்கட்டுனா என்னென்னு அதாவது நேரில் பார்த்துருக்க மாட்டாங்க. வீடியோவில் டிவியில் பார்த்துருப்பாங்க. ஒரு மாடு வந்து வாடி வாசலேருந்து வெளியே வரும், அது கூட ஓடுவாங்க. இப்போ அந்த அதனுடைய இதை பிடிச்சிட்டு ஓடுவாங்க, அதுக்கப்புறம் தள்ளி ஓடும், அதில் சில விபத்துகள் காயங்கள் ஏற்படும், போகும் வரும், அதன் பின் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் வேறு. பட் இந்த இன்னைக்கு சென்னையில் கூட இத்தனை லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கு மட்டும் 1 லட்சம் பேர் சேர்ந்துருக்காங்கன்றாங்க. ஸோ அவ்வளவு பேருக்கும் ஜல்லிக்கட்டு வந்து video வடிவில் தான் பார்த்துருப்பாங்க அவசரம், அவங்க அதில் பங்கு பெற்ற வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட இளைஞர்கள் எப்படி வந்து இந்த ஒரு போராட்டத்தில் வந்து சேர முடியும்? அது ஒரு கட்டுக்கோப்பாக வந்து எப்படி சேர முடியும்? ஸோ அவங்களுக்கு ஏன் அப்போ வந்து அவங்க எதை வச்சு அவங்க வந்து ஒன்று சேர்ந்துருக்காங்க? அந்த டேக்லைன் என்னவா இருக்கும்? தமிழனுடைய பாரம்பரியம், இரண்டாவது தமிழன் என்ற ஒரு டேக்லைனில் அவங்க வந்திருக்காங்க. சரி, நம்ம தமிழன்றதை எல்லாம் தெரியுமே, அப்போ எந்த டேக்லைனில் இருந்தாலும் அவங்க எப்படி இந்த டேக்லைனுக்கு உள்ளார வர முடியும்? இத்தனை ஆயிரம் பேர் எப்படி ஒன்றா சேர முடியும்? ஒரு கேள்வி எழுகின்றது அல்லவா? இது வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தான். நான் வந்து இதை வந்து அனலைஸ் பண்ணலாம் சொல்லலை. என்னை பொறுத்தவரைக்கும் இதுதான் வந்தது. ஏன்னா கடந்த 3 ஆண்டு காலமாகவே ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் வந்து அது ஆதரவாக நிறைய பேர், நிறைய இளைஞர்கள், நிறைய கட்டுரைகள், நிறைய சின்ன சின்ன விஷயங்களை வந்து எழுதி வாட்ஸ்அப்பில் பகிர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் இல்லாத பீட்டா அமைப்புக்கு எதிரான நிறைய விஷயங்களை வந்து இதை வந்து பேசிக்கிட்டு தான் இருந்தோம். பட் இந்த வருஷம் மட்டும் எப்படி அது வந்து போச்சுன்னா, திரும்ப திரும்ப மத்திய அரசுக்கும் உயர்நீதிமன்றத்திற்கும் நாம் வந்து அதுக்கான விஷயத்தை எங்களுக்கு நடத்தணும் அப்படின்னு நீங்கள் அனுமதி கொடுங்கன்ற போது அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு சூழலை தான் உச்சநீதிமன்றம் விதிச்சுது. ஸோ உச்சநீதிமன்றம் அப்படி விதிக்கும் பொழுது அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதை கேட்டு ஃபாலோ பண்ணி போயிடுவாங்க. ஆனால் இந்த முறை அப்படி நம் மாணாக்கர்களும் இளைஞர்களும் அப்படி போகலை. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இதில் அந்த ஆர்ஜே பாலாஜியுடைய பங்கு ஒரு சிறு துளின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆர்ஜே பாலாஜிக்கும் கிரண்பேடிக்குமான அந்த video மிகப்பெரிய வைரல் அளவுக்கு அது போச்சு. அதில் என்னென்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நீங்கள் அவசியம் மதிக்க வேண்டும் என்று கிரண்பேடி சொல்வார். அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, நிச்சயமாக நாங்கள் மதிக்கிறோம், ஆனால் பக்கத்து ஸ்டேட்டான கர்நாடகா ஸ்டேட்டில் தண்ணி வந்து இத்தனை டிஎம்சி கொடுக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியும் அதை மதிக்காமல் அதை மீறும் பொழுது நாங்கள் எப்படி அந்த உச்சநீதிமன்றத்து தீர்ப்பை வந்து நாங்கள் வந்து அமுல்படுத்த முடியும்? அவர்களுடைய சொல்கிறதை நாங்கள் எப்படி கேட்டு நடக்க முடியும்? இது எங்களுடைய பாரம்பரிய விளையாட்டு அப்படின்னு அவர் வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டில் வீடியோவில் பதில் கொடுத்தார். அந்த video மிகப்பெரிய வைரலாக ஒவ்வொரு வாட்ஸ்அப் குரூப்லையும் அந்த video பகிரப்பட்டது. அதில் இருக்கும் நியாயம் அத்தனை இளைஞர்களுக்கும் உள்ளே சென்று, அதாவது பீட்டான என்னன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஜல்லிக்கட்டுனா என்ன, அதில் என்ன விஷயங்கள், அது ரொம்ப டீப்லாம் தெரியாது. மாடுபிடிப்பு ஒரு விளையாட்டு, அவ்வளோதான். ஸோ இதை வந்து உச்சநீதிமன்றம் கடுமையாக எதிர்க்கும் பொழுது கூட, இதை செய்யவே கூடாது என்று தடை விதித்தும் கூட, அந்த தடையை நீக்க வேண்டும் என்று தான் மாணவர்களுடைய போராட்டமும் இளைஞர்களுடைய போராட்டமும் ஒருங்கிணைந்தும் மெரினா மட்டுமல்லாது தமிழகம் எங்கும் அது விரவி பரவி கிடக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த video இருக்கு இல்லையா, தண்ணி கொடுக்க சொல்லி, அதாவது தண்ணி கொடுக்க ஏன்னா உச்சநீதிமன்றம் தான் மேன்மையாக பெரிய இடம். அப்படிப்பட்ட இடத்துல ஒரு உத்தரவு வந்து அதை ஒரு மாநிலம் அதை வந்து மதிக்கலை. அப்போ இந்த மாநிலத்தில் மட்டும் அவங்க வந்து செய்யக்கூடாதுன்ற விஷயத்தை ஏன் செய்யணும், அதை ஏன் ஃபாலோ பண்ணணும், அதை வந்து நீங்கள் முதல்ல நீக்குங்க. அது கூட நடத்தலாம், நடத்தி ஆகணும்லாம் அவங்க கங்கன் கட்டிக்கலாம் போல, அதை நீக்குங்க, சட்ட திருத்தம் செய்க என்பதுதான் மாணவர்களுடைய கோரிக்கையும் போராட்டமும். ஸோ அதற்கு ஆர்ஜே பாலாஜி அந்த video மிக முக்கிய ஒரு பங்காற்றியது. அதுதான் அந்த சமூக வலைதளங்களில் புழங்கிக் கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு கிரியா ஊக்கியாக விளங்கியது என்று சொல்லலாம். ஏன்னா இதனுடைய ஊற்றுக்கண் அப்படியாகத்தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, தமிழுடைய பாரம்பரிய விளையாட்டு, தொன்மையான விளையாட்டு, இதை நாங்கள் 2500 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். வெள்ளைக்காரன் கூட டாக்குமெண்ட் எடுத்துருக்கிறான். இதில் நாங்கள் வந்து அந்த காளைகளை வந்து எங்கள் குழந்தைங்க மாதிரி பார்த்துக்கிறோம், எங்களுக்கு சாப்பாடு இல்லைனாலும் அதுக்கு போட்டு வளர்ப்போம், அதெல்லாம் வேறு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேறு. பட் இருந்தும் இந்த இடத்தில் மாணவ சமுதாயம், இளைஞர் சமுதாயம் ஒன்று குவிய மிக முக்கிய காரணமாக அந்த கிரண்பேடி அண்ட் ஆர்ஜே பாலாஜியினுடைய video ஒரு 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 ஊக்கியாக இருந்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய பார்வை, அவ்வளவுதான். இது போன்ற பார்வை மற்றும் கோணங்களை இந்த video வாயிலாக உங்களோடு தொடர்ந்து பகிர்ந்து கொள்கின்றேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த தளத்தை subscribe செய்து தொடர்ந்து இந்த தளத்திற்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஜாக்கி சினிமாஸினுடைய ஆசை எல்லாம். மீண்டும் வேறொரு video பதிவு மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி விடைபெறுவது உங்கள் jackiesekar. நன்றி, வணக்கம்.